ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. சனி ராகு கேது குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்குறோம். இன்னைக்கு தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த குரு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ஆறாம் இடத்துல இருந்து நோய் நொடிகள், பிரச்சனைகள், விரைய செலவுகள், தேவையில்லாத வந்து ஒரு சிக்கல்கள், பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலைமை, இது எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு இருந்த குருவானவர் உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப நல்ல விஷயம், நல்ல ஒரு விசேஷம். ஏழாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். சரீர பலம் மேம்படும். உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்க இனிமேல் ரொம்ப சரியாவாங்க. நாள்பட்ட நோய் இல்லை நோய்களில் போராடிக்கிட்டு இருந்தவங்க இனிமேல் மெல்ல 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 சரியாகி சீரான அவங்களோட டே டு டே லைஃபுக்கு வந்து மறுபடியும் வந்துடுவாங்க. தொழில் பாதிப்பு இது வரைக்கும் இருந்துச்சு, இனிமேல் அதுவும் வந்து தீந்துடும். உங்கள் லாபஸ்தானத்தில் குரு பார்வை அப்படின்றது விழுகுது. அப்போ லாபஸ்தானம் நினச்ச காரியம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். இனி பணவரவு உண்டு, வந்த பணத்தை சேமிக்கவும் முடியும். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் அரங்கேறும். கண்டிப்பாக கல்யாணம் வந்து நடக்கும். நல்ல விஷயம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அதில் மிகப்பெரிய வெற்றி. இது வரைக்கும் உங்களோட டேலண்ட் எது இருந்தாலுமே வந்து பெருசாக வெளியில் தெரிஞ்சிருக்காது. இப்போ நீங்கள் வந்து முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. நீங்கள் எந்த துறையில் வேணால் இருந்திருக்கலாம், பட் ஆனால் அந்த துறை சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணும்போது எக்ஸ்போசர் வேறு மாதிரி இருக்கும், ரீச் ஆகிடும். ஓ, இவரா, இந்த ஒரு விஷயமா, இவருக்கு இது தெரியுமா, ஓ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹிடன் டேலண்ட் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். நல்ல எக்ஸ்போசர் அப்படின்னு வந்து கிடைக்கும். அதுலேயும் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு டைம். மூன்றாம் இடம் உங்கள் முயற்சி ஸ்தானம். பதினோராம் இடத்தையும் குரு பார்க்குறார், உங்கள் ராசியும் குரு பார்க்கறனால எடுக்கக்கூடிய முயற்சிக்கு அபரிவிதமான வந்து ஒரு வெற்றி அப்படின்றது உறுதி. திருமணம் சார்ந்த விஷயங்களும் நல்லதாக வந்து நடக்கும். நிச்சயம் பண்ணியிருக்கு, பட் ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போய்கிட்டே இருக்குது, ஒரு ஒத்து வரல, பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு சமரசமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு இருந்தவங்க எல்லாமே இனிமேல் மாறிடும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் மாற்றம் வந்து உண்டு. சிலருக்கு உத்தியோகம் பறி போயிருக்கும், வேலையிலேருந்து அனுப்பியிருப்பாங்க, இல்லை இவங்களே வெளியில் ரிசைன் பண்ணிட்டு வர மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும், இல்லைன்னா அனுப்பி கூட விட்டுருப்பாங்க.
இனிமேல் கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அது உறுதி. காரிய வெற்றி இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் ஒரு மேம்பாடு. இது வரைக்கும் ரொம்ப தனுசு ராசிக்காரங்க சுத்தமாக சரியில்லை. கடந்த ரெண்டு ரெண்டரை மூணு வருஷமாகவே தனுசு ராசிக்காரங்க சுத்தமாக சரியில்லை. வெளில சொல்கிறக்கே வந்து முடியல. எவ்வளோ இது பெரிய பொசிஷனில் இருந்தவங்க எல்லாமே அடையாளமே தெரியாமல் போயிட்டாங்க. இருக்காங்களா இல்லையா, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்களா, என்ன இருக்காங்களா, அப்படி ஒரு கொஸ்டின் மார்க்கு அந்த லெவலுக்கு கொண்டு போய் வந்து விட்டுருச்சு. கடந்த கால கஷ்டங்கள், இந்த கடந்த கால கஷ்டங்கள் எல்லாமே மாறிடும், சீராயிடும். சிலருக்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு இருந்த தொழிலை தாண்டி வேறொரு தொழிலையும் ஒரு புதிய ஒரு விஷயத்தில், ஆனால் அதையும் நீங்கள் டச் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களோட கடந்த காலத்தில் அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டேங்க. பட் ஆனால் இப்போது அது நீங்கள் டச் பண்ண விஷயந்தான், அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ட்ராவல் பண்ண வைக்கும் உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி. இளம் வயசில் இருக்கவங்களுக்கு திருமணம், வேலை நல்லாயிருக்கும். சார் முதலீடு போட்டு தொழில் வந்து பண்ணலாமா? முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் ஒரு யோசனை பண்ணுங்க, சரிங்களா? புதிதாக நான் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கவங்க உங்கள் சுயஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பாருங்கள். பார்த்துட்டு அப்புறமாவே வந்து முடிவு வந்து பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் முதலீடு பெருசாக போய் எதுவும் போட வேண்டாம், அது பின்னாட்களில் வந்து பார்த்துக்குவோம். இப்போதைக்கு அதை பற்றி நம்ம யோசிக்க வந்து வேண்டாம். இது குருவினால் கிடைக்கக்கூடிய பலன்கள். சனி சனி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து இருந்தார். சனி மூணாம் இடத்துல இருந்து நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கஷ்டத்தை தான் வந்து கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே தடை, எல்லாமே பிரச்சனை, தொட்டது எதுவும் தொடங்கலை, எல்லாமே பிரச்சனையாக தான் வந்துருந்துருக்கும். இப்போது அர்த்தாஷ்டம சனியா நாலாம் இடத்துல வந்து வரார். நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி ஏதோ பெரிய கஷ்டத்தை வந்து கொடுத்துருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பெரிய கஷ்டத்தை அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசிக்கு தரப்போவது இல்லை. மாறாக தொழிலில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு முன்னேற்றம், இதை வந்து முதன்மையாக வந்து பண்ணும். ஏன்னா அங்கே நின்று அவர் பார்க்கக்கூடிய இடம் தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்குறார். அதே மாதிரி ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். கடன் காலி ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். தொழில் நல்லபடியாக இருக்கும். தொழிலில் ஒரு ஸ்டார்ட் அப் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். பட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா பிக்கப் ஆகி வந்துடும். அதனால் அதை பற்றியும் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையே இருந்து இல்லை. இன்னொன்று என்னென்னா, சனியோட பார்வை அப்படின்றது உங்கள் ராசியில் வந்து விழுகுது, பத்தாம் பார்வை. இருந்தாலும் அந்த இடத்தை குரு பார்க்குறார். அப்பப்போ கொஞ்சம் ஒரு சோர்வு, மன சோர்வு, அது இருக்கும். உடல் அளவிலும் கொஞ்சம், அதே மாதிரி கொஞ்சம் அப்பப்போ ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கொடுத்துரும். ஆனால் அதெல்லாம் தானாக ரிலீஃப் ஆகிடும். அதை பற்றிலாம் நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டிய தேவையே வந்துல்ல. தனுசு ராசிக்காரங்க, குருவோட ராசி, குரு நல்லா பலமாக வந்து உக்காந்துருக்கார். குரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கார். அடுத்ததாக ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது. நாலாம் இடத்துல இருந்த ராகு சுகபோகத்தை எல்லாத்தையும் பிரச்சனை வந்து கொடுத்துருப்பார். வீட்டுல பிரச்சனை, தாயார் கூட கருத்து வேறுபாடு எல்லாம், வீட்டை கட்டி டக்குன்னு கடனாகி வந்து மாட்டியிருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை. தொழில் அநேக பிரச்சனை. சிலர்லாம் வந்து தொழிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டு வாங்கி போட்ட பொருள் எதுவுமே விற்று போகலை, ஒன்றும் பண்ண முடியலை, அதை பேசாமல் க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படிலாம் கூட வந்து பார்த்தீங்க, எதுக்குடா இதை எடுத்தோம், ஏன்டா இதை செஞ்சோம், வாடிக்கையாளர் கூட தகராறு, சொன்ன நேரத்துக்கு வந்து கொடுக்க முடியல, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வர வேண்டியதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வரல. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நடத்துகிறதே வேஸ்ட்டு. அந்த தொழிலால் வந்து பார்த்திங்கன்னா வெறுப்பு, என்ன பண்ணுறது, போட்டுட்டேன், வேறு வழி இல்லை, கட்டாமிக்குன்னு நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இது வரைக்குமே வந்து இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் அது மாறிடுச்சு. நாலில் இருந்த ராகு மூணாம் இடத்துக்கும் வெற்றி ஸ்தானத்துக்கு வரார், அதாவது உங்கள் முயற்சி ஸ்தானம். அதே மாதிரி பத்தில் இருந்தவர் அப்படியே ஒன்பதாம் இடத்துக்கு வந்து போகிறார். யார்? கேது பகவான். அப்போ இறையருள் கண்டிப்பாக வந்து உண்டு. உங்கள் குலதெய்வத்தோட அனுக்கிரகம் வந்து உண்டு, தெய்வ கடாட்சம், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தங்குதடை இல்லாமல் சிறப்பாக போகும். ஏன்னா அந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்க்கறதுனால குரு பார்வை பெற்ற ராகு சீக்கிரம் சின்ன ஒரு முயற்சி சீக்கிரம் ரீச் ஆகிடும், வெளியில் தெரிஞ்சிடும். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இந்த வருடத்திலிருந்து ஒரு பெரிய திருப்புமுனை அப்படின்றது வந்து வாழ்க்கையில் வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக நடுத்தர வயதினர், ஒரு முப்பத்தஞ்சு வயதுலேருந்து நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசுல இருந்தவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புனை திருப்பு முனை மிகப்பெரிய திருப்பு முனை இந்த வருஷத்துலேருந்து இருக்குது. கவலைப்பட வேண்டாம். ராகு, கேது, குரு, சனி இந்த பேச்சுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வந்து இருக்குது. அதனால் கவலையை வந்து பட வேண்டிய தேவை வந்து இல்லை. சரிங்களா? கன்சல்டிங் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் இருக்கும், எனக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.